الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز والفرقان المجيد: بسم الله الرحمن الرحيم. قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني وسبحان الله وما أنا من المشركين. وكان رسول الله صلى الله عليه وسلم دائم الفكرة ليست له الراحة، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சியும் கொள்ளவனாகிய அல்லாஹர் குறித்தாகட்டுமாக. எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்வை அடிபெறலாது பின்பற்றி வாழ்ந்து சென்ற சஹாபா பெருமக்கள், உலமாக்கள், சுகதாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நலவட்டுமாக என்று கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கை குறித்தான அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு வழிகாட்டிகளாக அல்லாஹ் நபிமார்களை வரலாற்று முழுக்க அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். ஒரே சமுதாயத்திற்கு இரு நபிமார்கள், ஒரே சமுதாயத்திற்கு பல நபிமார்கள், அல்லது ஒரு இரண்டு மூன்று சமுதாயங்களுக்கு சேர்த்து ஒரே ஒரு நபி, இந்த ஊருக்கு ஒரு நபி, இந்த மாகாணத்திற்கு ஒரு நபி, அல்ல இந்த வேலைக்காக வேண்டி அனுப்பப்பட்ட தூதர், என்று வரலாற்றை எடுத்துக்கொண்டால் 1,24,000 நபிமார்களுடைய வருகை ஒவ்வொரு காரணங்களுக்காக வந்திருக்கிறது. பொதுவான காரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இஅலாய கலிமத்தில்லா, அல்லாஹுடைய ஏகத்துவ கொள்கையை, கலிமா தௌஹீதை, உலகத்தில் அல்லாஹுவை தாண்டி வேற எந்த இறைவனும் கடவுளும் சக்தியும் இல்லை என்பதை நிரூபிப்பதற்காக வேண்டி வந்திருக்கிறார்கள். அந்த வரிசையிலே கடைசியாக வந்தவர்கள் தான் ஹாத்தமுன் நபியின், குர்ஆன் சொல்கின்ற பட்டம் கடைசி நபிகளார் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி கடைசியா வந்தாலுமே கூட அவர்கள்தான் ஒரு சபையை அலங்கரிக்கக்கூடிய ஒரு சிறப்பு விருந்தினரை போல 1,24,000 நபிமார்கள் வந்திருந்தாலுமே கூட அவர்கள் அனைவரையும் ஒட்டுமொத்த உருவமாக உங்களுக்கு முன்னால் முன்னெடுத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாயகத்தை சொல்ல முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பு என்ன, குணம் என்ன, அவர்களின் பேச்சென்ன, நடை என்ன, ஹதீஸ்களில் தனி பாடமாக வந்திருக்கிறது. ஷமாயில் திர்மிதி என்ற ஒரு புத்தகத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம் சார்ந்து அவங்க எப்படி இருந்தாங்க, அவங்க எப்படி பேசினார்கள், அவர்கள் என்ன ஆடை அணிந்திருந்தார்கள், அவருடைய முகம் எப்படி இருந்தது, அவர்களின் நெற்றி எப்படி இருந்தது, அவர்கள் மோதிரம் எந்த விரலிலே போட்டிருந்தார்கள் என்ற எல்லா விதமான அறிவிப்புகளையும் ஷமாயில் திர்மிதி போன்ற கிதாபுகளில் பார்க்க முடியும் ஹதீஸ்களாக. ஆனால் குர்ஆனிலும் ஹதீஸிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக ஏராளமான பண்புகள் சொல்லப்பட்டிருந்தாலும் இன்று நாம் எந்த பண்புகளை எல்லாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம்? கண்ணியமான அல்லாஹ்வின் அடியார்களே, உதாரணமா நபி எப்படி சிரிச்சாங்க, நபி இந்த சமூகத்தின் மீது எப்படிப்பட்ட உழைப்பை செய்தார்கள், நபி எப்படி சிந்தித்தார்கள், நபி எப்படி பேசினார்கள், நபி எப்படி சாப்பிட்டார்கள், இதையெல்லாம் யோசிக்கின்ற நாம் நபியின் சிந்தனை என்னவாக இருந்தது என்று யோசிக்க மறந்துவிட்டோம். அப்ப நபியிட்ட எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கிற நாம நபி வாழ்க்கையில் இந்த சிந்தனை என்ற திறமையை அதிகமாக பயன்படுத்தியது எதற்காக? allah குர்ஆன்ல சொல்றான், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வுடைய தூதுவரான ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையில் தான் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்குது. அவர் வாழ்க்கையை விட்டுட்டு நீங்க வேற யாரு வாழ்க்கைக்கு பின்னாலே நீங்க தடம் போட்டு போனீங்கன்னா உங்க கடைசி பாதை எங்க போயிரும்? வழிகேட்டுல போயிரும். அப்ப அந்த ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையின் பண்புகளை நாம் படித்திருக்கிறோமா?
நபி அதை பண்ணாங்க, நபி இதை பண்ணாங்க, நபி இதை சொன்னாங்க, நபி அதை சொன்னாங்கன்னு சொல்ற சமூகம் நபியின் சிந்தனை என்னவாக இருந்தது? கேள்வி அதுதான். கண்ணியத்திற்குரித்தான் allah நடிகார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி ஹதீஸ்களில் வருகின்ற போது அழகான வாசகம், வகான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிமல் ஃபிக்ரா. கண்மணி நாயகம் வாழ்க்கை முழுக்க சதாவும் நேரம் கிடைக்கின்ற போதெல்லாம் 24 மணி நேரங்கள் அதிகமான நேரம் இந்த சமுதாயத்தை பற்றி கவலைப்பட்டார்கள். இந்த சமுதாயத்தினுடைய முஸ்லீமான ஆண் பெண்களுடைய ஈமானை பற்றி கவலைப்பட்டார்கள். இந்த சமுதாயத்தினுடைய கல்வி முன்னேற்றத்தை பற்றி கவலைப்பட்டார்கள். பத்ரிலே பிடிபட்ட கைதிகளுக்கு சொல்கிறார்கள், எங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்து விட்டு அதை பணித்தொகையாக நீங்கள் வைத்துக்கிட்டு செல்லுங்கள். பொருளாதாரத்தை பற்றி கவலைப்பட்டார்கள், அரசியலை பற்றி கவலைப்பட்டார்கள். அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிந்தனை பாடத்தை நாம் கற்க வேண்டும். நபி செயல்கள்ல எப்படி இருந்தாங்கன்னு பார்க்கிற நாம நபி சிந்தனை ரீதியா எப்படி இருந்தாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொது சிந்தனைவாதியாக இருந்தார்கள். ஒரு யூதனுடைய ஜனாசா, ஒரு யூதனுடைய சடலம் செல்கின்றது, நாயகத்துடைய கண்களில் கண்ணீர் வருகின்றது. காரணம் என்ன? பொது சிந்தனை, சமூகத்தின் மேல் உள்ள கவலை. நான் சரியா இருந்தா போதும்ல, மற்றவங்களை ஏன் பார்த்துக்கிட்டு? அப்படி இல்லை. மற்றவர்கள் என்னை திட்டினாலும் மசைபாடினாலும் அவதூறு சொன்னாலும் நான் சமூகத்திற்காக உழைப்பேன். குறிப்பாக அவர்களுடைய நேரான வழிக்காக நான் உழைப்பேன். கணேசருக்குறித்தான் allah நடிகார்களே, இந்த நபியின் சுன்னத்துகளை தேடி தேடி பின்பற்றக்கூடிய சமூகத்திடத்திலே நாம் வைக்கின்ற கேள்வி என்னவென்றால், நபியின் சுன்னத்துகளை பற்றி பேசுகின்ற சமூகம் நபியின் மாபெரும் சுன்னத்தான பொது சிந்தனை என்ற சமூகத்தின் கவலையை மறந்து விட்டார்கள். இந்த கேள்வியை ரெண்டு கூட்டத்தாரத்தில் வைக்கலாம். ஒன்று, எதை பேசினாலும் நபி பேசியதுதான் பேசுவோம். கால ரசூலுல்லாஹ், கால ரசூலுல்லாஹ், நபி அப்படி சொன்னார்கள், நபி இப்படி சொன்னார்கள், நபி இதைத்தான் சொன்னாங்க, நபி இதை சொல்லவே இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் தன்னை தாண்டி குடும்பத்தாரின் மீது, அண்டை வீட்டார்கள் மீது, ஒரு மகல்லாவின் மீது சமூகம் சார்ந்து கவலை கொண்டதின் பங்கெடுப்பு என்ன? குர்ஆன் அல்லாஹ் சொல்றான் பாருங்க, வல் முஃமினூன வல் முஃமினாத் பஅதுஹும் அவ்லியாஉ பஅத். முஃமினான அடியார்கள் தங்கள் சுயநலவாதியாக இருக்க மாட்டார்கள், ஒருவருக்கு ஒருவர் உதவியாளர்களாக, பொது சிந்தனைவாதிகளாக. சுருக்கமா சொல்லணும்னா தஅவத்தினுடைய சிந்தனை.
நான் ஏன் அந்த வார்த்தையை பயன்படுத்துறல? நான் தாவத்துன்னு சொல்லியிருந்தாலும் அஜய் தப்லீக் ஜமாத் தான் பேசுறாருன்றுவாங்க. அந்த வார்த்தை அப்படி சொல்றதே தவறு. அந்த வார்த்தை 1000 அர்த்தங்களை உள்ளடக்கிய வார்த்தை. யா அய்யுஹர் ரசூல் பல்லிக் மா உன்சில இலைக். அந்த பல்லிக் என்ற வார்த்தையில் வந்ததுதான் தப்லீக். அப்ப தாவத் தப்லீக் என்ற வார்த்தை ஏதோ ஒரு சாராருக்கு மட்டும் உரித்தான வார்த்தை அல்ல, ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண்ணுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டிய வார்த்தை. தொழுகைக்கு வான்னு கூப்பிட்டா இவர் தப்லீக் சாத்தி சொல்றாங்களா இல்லையா? தொழுகைக்கு வாப்பான்னு கூப்பிட்டா அவர் யாரு? allah போலீஸ். அப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சாயங்கள். நாங்க என்ன சொல்றோம்னா, இங்க சாயம் பூசுற வேலை இல்ல, இது உம்மத்தினுடைய ஒவ்வொரு நபருடைய பொறுப்பு இல்லைன்னு யாருமே மறுக்க முடியாது. குர்ஆன் ஹதீஸ் எடுத்து பாருங்கள். பல்லிகு அன்னி வலவ் ஆயா, கண்மணி நாயகத்தினுடைய கடைசி வார்த்தையில் ஒரு வார்த்தை பல்லிகு அன்னி வலவ் ஆயா. என் அருமை சமுதாயமே, என் அருமை தோழர்களே, என்னிடத்திலே இருந்து சிறிய விஷயமானாலும் சரி அதை நீங்கள் கேட்டிருந்தால் அதை பரப்புங்கள். பல்லிக் தப்லீக். அதனால தாவத் தப்லீக்னு சொல்லிட்டாலே ஒரு விதமா பேசுறாங்க, ஒரு சாராரா பேசுறாங்க, ஒரு கருத்தை பேசுறாங்க. இல்ல, அதுதான் பண்ணை கருத்து, பொது கருத்து அதுதான். எந்த துறையில், எந்த இடத்தில், எந்த மாகாணத்தில், எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் சரி, எல்லா மனிதர்களுக்குள்ளாக இருக்க வேண்டிய சிந்தனை தாவத்தினுடைய சிந்தனை. சங்கைக்குறித்தான allah நடிகார்களே, எனவே கண்மணி நாயகத்தினுடைய பண்புகளை, குணங்களை, வாழ்க்கையை பேசுகின்ற நாம் பேச வேண்டிய முக்கியமான இடம் இந்த சமூகம் சார்ந்த நபி கண்ட கனவு என்ன? அந்த கனவுகளில் ஆக மிகப்பெரிய கனவு இந்த சமுதாயத்தை ஈமான் ரீதியாக வளர்த்தெடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். எப்படிப்பட்ட ஈமான்? பகல் முழுக்க இரவு முழுக்க கடும் சாட்டைகளால் அடிக்கப்பட்டு ரத்தம் சொட்ட சொட்ட பாலைவனத்தினுடைய வெயிலிலே போட்டு அந்த உடம்பை புரட்டி புரட்டி எடுத்தாலுமே கூட அஹத் அஹத் என்று சொல்லக்கூடிய நபர்களை உருவாக்கினார்கள். இதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவு கண்ட மாபெரும் சமுதாயம். எந்த சஹாபாக்களை பார்த்து இழிவாக இந்த சமுதாயம் நினைத்ததோ அதே சஹாபாக்கள் வருகையை பார்த்து ரோமன் நாட்டு மன்னர்கள், பாரசீக மன்னர்கள் நடுநடங்கி கம்பளங்களை விரித்து வரவேற்றார்கள். அப்படிப்பட்ட சமுதாயத்தை உருவாக்கியது எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால போற போக்கில் நபி வரலாறு படிக்கிறது, எதையோ ஒண்ணு பேசுறது, ஒரு சாராட்ட இந்த கேள்வி வைக்கணும், இன்னொரு சாராட்ட என்ன கேள்வி வைக்கணும்னா, நபி மேல பிரியம்ங்கிற பேர்ல, ஹுப்புர் ரசூலுங்கிற பேர்ல நபி மேல புகழ் பாடக்கூடியவர்கள், நபியின் பேரால் பல காரியங்களை செய்யக்கூடியவர்கள், அவர்களிடத்தில் வைக்கின்ற கேள்வி என்னன்னா, நபியின் பேரால் பிரியம் என்று சொல்லக்கூடியவர்கள் நாயகத்தினுடைய எந்த சிந்தனையை சமுதாயத்திற்கு கொண்டு சேர்த்தீர்கள்? அப்ப எதை இங்க புகுத்தணுமோ புகுத்துறது இல்ல. ஒரு குடும்பத்தின் தலைவனிடத்திலே குடும்பம் சார்ந்து தீனுடைய கவலை இருக்கணும். என் பிள்ளை தொழுகிறானா, என் பிள்ளை ஈமானோடு இருக்கிறானா, என்னுடைய பெண்மகள் ஈமானோடு இருக்கிறாளா, என் மனைவி தொழுகிறாளா? சமூகத்தின் தலைவனிடத்திலே, ஒரு குடும்பத்தின் தலைவனிடத்திலே உருவாக்க வேண்டிய பண்பு எத்தனை ஆண்களிடத்தில் இருக்கின்றது? எங்கள் வீட்டு பெண்களை பர்தாற்ற சூழ்நிலையிலே பர்தா இல்லாமல் ஒரு அந்நிய ஆண் பார்க்க கூடாது என்ற சிந்தனை அது இமாம் சாபுக்கு இருக்கக்கூடாது, வீட்டினுடைய தலைவர்களிடத்திலே இருக்க வேண்டும். உருவாகிவிட்டதா? ஒரு மகல்லா சார்ந்து ஒரு மகல்லாவிலே 100க்கு 100% எந்த முஸ்லீமான ஆணோ முஸ்லீமான பெண்ணோ வாலிப ஆணோ வாலிப பெண்ணோ இஸ்லாமிய தடம் புரண்டு allah பாதுகாக்க வேண்டும், மாற்று மதத்திற்கு செல்லக்கூடாது, போதையின் காரணமாக ஈமான் இழக்கக்கூடாது. அந்த சிந்தனை இமாமுக்கு இருந்தால் பத்தாது, சமூகத்தின் தலைவர்களுக்கு இருக்க வேண்டும். மார்க்கம் சொல்கின்றது, நீ ஒரு வாலிபனாக இருக்கிறாயா, உனக்கு சமூகம் சார்ந்த பொறுப்புகள், சமூகத்தின் மீது அக்கறை இருக்க வேண்டும், இருக்கின்றதா? அப்ப என்னன்னா இங்க பொது சிந்தனை முடங்கி போச்சு. நான் தொழுகைக்கு வரேனா அதோட சரி, அதை தாண்டி வேற யாரை பற்றியும் கவலைப்படுவதற்கு தயாராக இல்லை. நம்மள ஏதாவது சொன்னா நம்மள அவதூறு பேசுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, நையாண்டி பண்ணுவாங்க, ஏதாவது சொல்லுவாங்க, நாம போய் சொல்ல முடியுமாங்க? நபியை விமர்சித்தார்கள், நபியை முன்னால் போக விட்டு பின்னால் சூனிக்கார் என்று சொன்னார்கள், நபியை பொய்யன் என்று சொன்னார்கள், நபியை எவ்வளோ வசைபாடினார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்திற்கு கற்றுக் கொடுத்த ஒன்னே ஒன்று, என் சார்ந்த இந்த சமூகத்தின் தீனை, இந்த இஸ்லாமிய சன்மார்க்கத்தை ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் கொண்டு சேர்க்க வேண்டும். எப்ப இந்த சமுதாயம் பொது சிந்தனை இழக்குமோ, பொது சிந்தனை இழந்து சுயநலமான வாழ்க்கை வாழ ஆரம்பிக்குமோ, சுயநலமான வாழ்க்கையை வாழ ஆரம்பித்து தஅவத் தப்லீக், மார்க்கத்தை ஏவுதல், நன்மையான காரியங்களை ஏவுதல், தீமையான காரியங்களை தடுத்தல், ஈமான் மீது உழைப்பு செய்யாமல் இருத்தல் எப்பொழுது விடுமோ கடுமையான பாதிப்புகள் ஏற்படும். கடுமையான பாதிப்பு. அல்ல முதல் பாதிப்பு என்னன்னா, சமுதாயத்தினுடைய பாவங்கள் அதிகரித்து அழிவுகள் அதிகமாகும், allah வுடைய வேதனை வரும். அது ஒருத்தருக்கெல்லாம் வராது, எல்லாருக்குமே தான் வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய துணைவியார் கேட்கிறார்கள், அனுஹ்லிகு வ ஃபீனா ஸாலிஹூன். கண்மணி நாயகமே, நாங்கள் நல்லோர்கள் இருக்கின்ற பொழுதும் அழிவு வருமா, அழிக்கப்படுவோமா? என்ன பதில் சொன்னாங்க? இதா கசுரல் ஹபஸ், நல்லோர்கள் இருக்கும் பொழுது அழிவு வராது. ஆனால் நல்லோர்களை விட பாவம் செய்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து விட்டால் நிச்சயமாக வேதனை வரும். நம்மளை பொறுத்த வரைக்கும் வேதனைன்னா வானத்தை பிளந்துகிட்டு கல்மாரி மழை பொழியறதோ, பூமியிலிருந்து தண்ணி பொழந்துட்டு வர்றதோ இல்ல. கொரோனா வந்துச்சு, பஞ்ச சூழ்நிலை வந்தது, திடீரென்ற விபத்துல 15 பேர் மௌத்து, நிறைய அல்லாஹுடைய வேதனை வகைகள் ஏராளமானது. அப்ப தொழுகையாளி எண்ணிக்கை ஒரு மகல்லால 100 பேர் இருக்கிறாங்கன்னா 80 பேர் தொழுகிறாங்க, தொழுகாது 20 பேர் தான். அப்ப என்ன செய்யாது? அல்லாஹ்வுடைய வேதனை வராது. அல்லாஹ்வுடைய வேதனை எப்ப வரும்னா அந்த 100 பேர்ல 30 பேர் தொழுகையாளி, 70 பேர் தொழுகிறது இல்லை. இப்ப என்ன செய்யும்? இதா கஸ்ரல் ஹபஸ், பாவம் அதிகமானதால் அங்கு தண்டனை வரும். இன்னைக்கு நிலைமை இருக்குதா இல்லையா? மகல்லால 200 பேர் தொழுவதற்கு தகுதியான என்று சொன்னால் 40, 50, 60, 30, 25, அதுதான் எங்கள் மகல்லாக்களின் ஒவ்வொரு மகல்லாவுடைய நிலை என்றால் அங்க அல்லாஹுடைய ரஹ்மத் வருமா, அல்லாஹுடைய அதாப் வருமா? சரி, இந்த ஹதீஸை ஏங்க சொல்றோம் அப்படின்னா, இந்த பாவங்கள் குறைவதற்கு தான் சத்தியத்தின் வார்த்தைகளை அதிகப்படுத்துங்கள், தாவத் கொடுங்கள், நன்மையை பற்றி ஏவுங்கள், ஈமானை பற்றி பேசுங்கள். வதக்கிர், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். நல்ல விஷயங்களை பேசிக்கொண்டே இருங்கள், நல்ல விஷயங்களை சொல்லிக் கொண்டே இருங்கள். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கேட்கக்கூடிய மக்களுக்கு அது நிச்சயமாக பயன் தரும். அல்லாஹ்வை ஒதுக்குர்னு சொல்லல, ஒதுக்குர் அப்படின்னா ஒரு தடவை சொல்லுங்கன்னு அர்த்தம். யாரையா பார்த்தா நான் சொன்னாங்க, நேத்து கூட வரும்போது தொழுகைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க, அது வரலங்க. அப்படி இல்லை. குர்ஆன் ஓதுங்கன்னு சொன்னங்க, அவர் ஓதலைங்க. எப்ப இந்த வட்டி வியாபாரத்தெல்லாம் விட்டுருப்பா, இந்த மதுவை விட்டுருப்பா, ஒரு தடவை சொன்னாங்க, கேட்கலங்க. இல்ல, ஒரு தடவை இல்ல. வதக்கிர், மார்க்கத்தின் காரியங்களை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். ஒரு தடவையிலேயே சொன்னா கேட்டுருவாங்க அப்படின்னா, அல்லது ஒரு தடவையில சொன்ன பின்னால கேட்கலன்னா ரெண்டாவது சொல்ல தேவையில்லைன்னா ரெண்டாவது வாரம் ஜும்மா நடக்கவே நடக்காது. பயான் வார வாரம் சொல்றோமா இல்லையா? வார வாரம் தொழுகை பத்தி பேசுறோம். எந்த தலைப்பை பேசினாலும் ஒரு பாயிண்ட்டுக்கு உள்ள வந்து தொழுகை பத்தி பேசிதான் வெளியே போறோம். தொழுகையால் எண்ணிக்கைகள் அதே 37, அதே 40.
குர்ஆன் ஓதக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை அதே எண்ணிக்கை, கூடியதா எண்ணிக்கை? உலக விஷயங்களிலே கூடுதல் குறைகளை பார்க்கக்கூடிய நாம் மஹல்லாவுடைய தீன் சார்ந்த காரியங்களில் கூடுதல் குறையை பார்க்கின்றோமா? இது ஒருவருக்கான கேள்வி அல்ல, சமுதாயத்திற்கான கேள்வி. அப்ப முதல்ல பாவங்கள் குறையணும் அப்படின்னா நல்ல விஷயங்கள் அழைப்பு அதிகமாக வேண்டும். பள்ளிக்கு வாருங்கள், பாவங்க குறையும். குர்ஆன் ஓத ஆரம்பியுங்கள், கெட்ட வார்த்தைகள் குறையும். திக்ர் செய்ய ஆரம்பியுங்கள், உங்களுடைய கெட்ட முசீபத்தான பழக்க வழக்கங்கள் குறையும். அப்ப தாவத்தை தப்லீகை விடுவதால் ஏற்படக்கூடிய முதலாவது மிகப்பெரிய குழப்பம் சமுதாயத்துடைய பாவங்கள் பகிரங்கமாக ஆரம்பிக்கும். இரண்டாவது கடுமையான சோதனை என்ன வரும் அப்படின்னா, உண்மையிலே யோசிக்க வேண்டிய விஷயம் எது? உம்மத்தினுடைய முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் தங்கள் ஈமானை இழந்து வெளியேறுவார்கள், இஸ்லாத்தை துறந்து வெளியேறுவார்கள். ஈமான், இஸ்லாம், allah, ரசூல் எல்லாரை பற்றி தெரிந்திருந்தும் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணம் ஏற்படுகின்றது. அந்த தருணத்தினுடைய சம்பவங்களை எல்லோரும் படிக்க வேண்டும். நபி மௌத்தாகிறாங்க, எல்லா சஹாபாக்களும் நிலை குலைஞ்சு போயிடுறாங்க. ஏன்னா நபிக்கு மரணம் ஏற்படும் என்று இருந்தாலுமே கூட அது தோழர்கள் எதிர்பார்த்திருந்த விஷயம் கிடையாது. அதனால முழு உலகமும் ஸ்தம்பிச்ச போது அதுல ஒரு சாரார் என்ன முடிவுக்கு வராங்கன்னா, நாயகம் மௌத்தானதுனால இதுக்கு மேல இஸ்லாமிய மார்க்கம் நபியோடய சேர்ந்து மௌத்தா போச்சு, இனிமேல் நாமெல்லாம் முஸ்லீம் இல்லைன்னு சொல்லி இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிறார்கள். ஜகாத்து கொடுக்க மறுக்கிறான் ஒருத்தன், ஒருத்தன் அல்லாஹ்வை மறுக்கிறான். எங்க நபி காலத்துல அண்டை நாடுகளில் குழப்பங்கள் அதிகரிக்கின்றது. யாரு ஹலீஃபா என்று முடிவாகவில்லை, யார் நியமிப்பது, ஜனாசாவை எங்கு அடக்கம் செய்வது, துயரத்தில் எப்படி மீண்டு வருவது என்று தெரியாமல் பலாயிரம் பேர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறான் கொஞ்சம் கொஞ்சமா. வரலாற்றினுடைய பார்வையில் அன்று முதல் இன்று வரை ஒரு பிரசக்தி பெற்ற ஒரு பிரபல்யமான படை, ஒரு பிரபல்யமான ஜமாத் இது என்று சொன்னால், நாயகத்தினுடைய மரணத்தின் நேரத்திலே வெளியே சென்ற 40,000 நபர்கள் தான் முக்கியமான படை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிட்டாங்க, மதீனாவுக்குள்ளார எவ்வளோ குழப்பங்கள் வந்து எல்லோரும் அதை எதிர்த்து ஷஹீதாக ஆனாலும் பரவாயில்லை, அந்த 40,000 நபர்களை அல்லாஹ்வுடைய பாதையில் அனுப்பாமல் வைக்க வேண்டாம், அதை அனுப்புங்கள், அது நாயகத்தின் கட்டளை. இப்ப அவங்க அல்லாஹ்வுடைய பாதையில போறாங்க, தாவத்தை எத்தி வைக்கிறார்கள், அல்லாஹ்வை பற்றி புரிய வைக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் மரணம் அடைந்து விட்டாலும் நாயகம் கொண்டு வந்த தீன் அது ஹயாத்தாகத்தான் இருக்கும் என்று பேசுகிறார்கள். அந்த 40,000 பேர் போய் பல நாடுகள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய நாடுகளை மீண்டும் இஸ்லாத்திற்குள்ளே இணைத்தார்கள்.
அப்ப இந்த சம்பவத்தை எழுதுகின்ற அறிஞர் பெருமக்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, எந்த இடத்திலே நல்ல கருத்துக்களை, ஈமான் சார்ந்த கருத்துக்களை, மார்க்கத்தின் போதனைகளை, பாவங்களுக்கு எதிரான விழிப்புணர்வை நீங்கள் நிறுத்தி விடுகிறீர்களோ, allah பாதுகாக்க வேண்டும், உங்களை அறியாமல் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவார்கள். அவன் தானே இஸ்லாத்தை விட்டு வெளியே போறான், நம்ம குடும்பத்தை என்னங்காச்சு? கிடையாது. பொதுவாக சில பாவங்களுக்கு முசீபத்து எல்லாரையும் தான் பிடிக்கும். வீட்டுல உள்ளவனையும் பிடிக்கும், மஹல்லால உள்ளவனையும் சேர்த்து பிடிக்கும். அதுல ஒரு பாவம் தான் எங்கேயாவது ஒருத்த மாற்று மதத்துக்குள்ள போறது. அப்ப அதை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஈமான் சார்ந்த பாடங்களை உணர்த்த வேண்டும். சில பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு புகாரி தெரியும், எங்களுக்கு திர்மிதி தெரியும், எங்களுக்கு 1000 ஹதீஸுக்கு மேல படிக்க தெரியும், ஈமான பத்தி எல்லா பாபுகள் எல்லா ஹதீஸ் பாடலும் நாங்க கரைச்சு குடிச்சிருக்கிறோம். ஒண்ணு ஞாபகம் வைங்க, ஈமானுக்கும் கற்கின்ற கல்விக்கு சம்பந்தமே கிடையாது. 3 வருஷம் படிக்கிறான், 4வது வருஷம் பிராக்டிக்கலா ட்ரைனிங் போறான். ஏன் 3 வருஷம் படிச்சதோட வேலை தரலாம்ல டாக்டருக்கு, படிச்ச நர்சம்மாக்கு வேலை தரலாம்ல, எதுக்குப்பா ஒரு வருஷம் ட்ரைனிங்கு? படிக்கிற சட்டவியல் வல்லுனர் ஒரு வருஷம் நீ போய் ஒரு லாயருக்கில் இருந்துட்டு வா. எல்லா துறையிலையும் நீ படிக்கின்ற எஜுகேஷன் வேறு, அதற்கு பிராக்டிக்கலாக நீ அனுபவிப்பது வேறு. அங்க புரியிற இதே அறிவு தான் இங்க புரிய மாட்டேங்குது. ஈமான புக்ல படிக்கிறது வேற, பிராக்டிக்கலா வாழ்க்கையில வாழ்றது வேற, புரியாது. இப்ப வாழ்க்கையில் ஈமான் என்றால் படிப்பது வேறு, அந்த ஈமானுடைய பாடங்களை வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடத்தி அது வரக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் சரிவர கண்டு ஈமானை பலப்படுத்துவது வேறு. நீங்க போற போக்கெல்லாம் தப்லீக் ஜமாஅத்துல சொல்ற மாதிரி போற போக்கள் எல்லாம் 40 நாள் 4 மாசம் வேலை வெட்டி இல்லாமலாம் யாரையும் கூப்பிடுறது இல்லை. ஒரு பேர் நமக்குள்ள இருக்குது, அது என்னன்னா வேலை வெட்டி இல்லாதவங்க போறது. இவர் உலகத்துக்காக வேண்டி 1 வருஷம் போவாரு, 2 வருஷம் போவாரு, 3 வருஷம் போவாரு, ட்ரைனிங்காக வேண்டி 4 மாசம் போவாரு, 6 மாசம் போவாரு. ஏன்? பணம் கண்ணு முன்னால தெரியுது, அதனால அங்க விளக்கம் தேவையில்லை. இங்க பணம் கண்ணு முன்னால தெரியல, அதனால விமர்சனம் செய்யறாரு. எப்படி? வேலை வெட்டி இல்லாதவங்க போறதுங்க. ஒரு தடவை போயிட்டு வரலாம் வாங்க, எல்லாரும் வேலை வெட்டி இல்லாதவங்க சேர்ந்து போயிட்டு வரலாம். 4 மாதங்கள் வாழ்க்கையில் 4 மாதங்களை முடிக்காதவர்கள் ஆதாரத்தை தேடுவதை விட்டுவிட்டு, விமர்சனம் செய்வதை விட்டுவிட்டு ஒரு தடவை சென்று விட்டு வந்து பேசுங்கள். நீங்க என்ன சொல்றீங்களோ அப்ப அந்த ஸ்டேட்மெண்ட்டை நாங்க ஏத்துக்கிறோம். ஏன்னா ஈமானை புத்தகத்தில் படிப்பது வேறு, ஈமானுடைய பாடங்களை உலகத்தையும் குடும்பத்தையும் எல்லாரையும் விட்டுவிட்டு எனக்காக என் ஈமானுக்காக நான் allah வுடைய பாதையிலே சென்று அந்த நான் படித்த எல்லா ஹதீஸ்களையும் 120 நாட்கள் என் வாழ்க்கையில் காலை முதல் இரவு வரை பின்பற்றி விட்டு நான் பிராக்டிக்கலா பயிற்சி பெற்று வர்றது வேற. நீங்க எந்த டிபார்ட்மெண்ட் வேணா எடுத்துக்கங்க, ஃப்ரெஷருக்கு வேலை கிடையாது.
லோ பட்ஜெட் சேலரி 8,000, 10,000, 12,000. ஏன்? அனுபவம் இல்லைங்க, படிச்சதெல்லாம் வாழ்க்கையில வராது அவன் சொல்றான், ஏத்துக்கிறோம். அதே போலத்தான் தீனுக்காக வேண்டி பயிற்சியும் நம்முடைய நாட்களை ஒதுக்க வேண்டும். உலகத்துக்கு கொடுக்கின்ற நாம், நம்முடைய படிப்பு கொடுக்கின்ற நாம், அலுவலகத்திற்கு கொடுக்கின்ற நாம், நம்முடைய தீனுக்காக நம்முடைய ஈமானுக்காக கொடுக்க தயாராகுங்கள். கண்ணியமான allah நல்லடியார்களே, எனவே நாம் எத்தனை ஹதீசுகளை கற்றிருக்கிறோமோ, எவ்வளவு மார்க்கத்தை கற்கின்றோமோ, அதே ஈமான்களை நாம் பிராக்டிக்கலாக நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் நாம் அல்லாஹுடைய பாதையிலே தியாகம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அதையெல்லாம் முன்னிறுத்தி தான் தமிழகம் முழுக்க இஜ்திமாக்கள் நடத்தப்பட்டு வருகின்றது. பல ஆயிரம் பேரை ஒண்ணு கூட்டி 2 நாள் ஒண்ணு சேர்த்து பல லட்சங்களை செலவு செஞ்சு 15-20 லட்சம் செலவு செஞ்சு எல்லாரும் ஒண்ணு கூட்டி சோறை போட்டு காசு வசூல் பண்றதோ பதவிக்காக சீட்டு கேட்கறதோ இங்க நோக்கம் அல்ல. யாருக்கும் உலகம் சார்ந்த தேவைகள் அல்ல. இல்ல இவங்களை கூப்பிடுறதுனால நம்மள நாளைக்கு கண்ணியப்படுத்துவாங்க, அதுவுமே கிடையாது. இவ்வளவு முயற்சிகள் செய்யப்படுவது எங்கள் ஈமானுக்காக, நம்முடைய ஈமானுக்காக. தமிழகம் முழுக்க ஏறத்தாழ பல இடங்களில் இஜ்திமாக்கள் நடைபெற்று அந்த இஜ்திமாக்களின் இறுதிகள் நெருங்குகின்ற நேரம் அதனுடைய வரிசையில் தான் அல்லாஹுடைய கிருபையால் சேலம், கரூர், நாமக்கலுடைய இஜ்திமா நம்முடைய எருமப்பட்டியில் பகுதியில் அமைந்திருக்கிறது. அப்ப அந்த இஜ்திமாக்கள் பல்வேறுபட்ட முயற்சிகள், வேலைப்பாடுகள், அதற்கு முன்னால் பல உழைப்புகள், அதன் பேரில் பல்வேறுபட்ட பொருளாதார உதவிகள் எல்லாம் செய்யப்பட்டிருந்தாலுமே கூட நம்முடைய பொறுப்புகள் ரெண்டு. ஒன்று, முழுமையாக நம்முடைய ஊரில் எங்களுடைய மஹல்லா, நம்முடைய ஊர் சொல்றதை விட நம்ம மஹல்லா இஜ்திமா தான். எருமப்பட்டின்னு சொன்னாலுமே கூட அந்த 3 பள்ளிவாசல்ல எருமப்பட்டி ஜாமியா மஸ்ஜித் கோட்டில அந்த இடம் வருது. அப்ப நடக்கின்ற இஜ்திமா அந்த பொன்னையை பக்கத்தில் நடக்கிறது நம்ம மஹல்லாவோட இஜ்திமா. அப்ப அந்த மஹல்லாவோட இஜ்திமால ரெண்டு பொறுப்பு. ஒண்ணு, நாம் முழுமையாக நம்முடைய மஹல்லாவாக நம்முடைய இஜ்திமாவாக கணக்கெடுத்து நாம் வீட்டார்களாக இருந்து வரக்கூடிய விருந்தினர்கள் எல்லாம் உபசரித்து அந்த ஈமானுடைய சுவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி இஜ்திமாக்கள் என்பது ஈமானுடைய மறுமலர்ச்சி காலங்களாக அமைகின்ற இடங்கள். இஜ்திமா நடக்குதுன்னா அங்க சுத்தி உள்ள எல்லா கிராமங்களிலும் அல்லாஹுடைய கிருபையால் அடுத்தடுத்த காலங்களிலே ஈமான் தொழுகை சார்ந்த முன்னேற்றம் ஏற்படும். அனுபவமா பார்த்த விஷயம், எதுவுமே ஆதாரம் அப்படிங்கிறத விட அனுபவமா சொல்ற விஷயம் இதெல்லாம். அப்ப அந்த அடிப்படையில் அதை பயன்படுத்தி யாரெல்லாம் 4 மாதங்கள் 40 நாட்கள் செல்ல வாய்ப்பு இருக்கின்றதோ ஒவ்வொருவரும் செல்ல வேண்டும். நான் அடுத்த வருஷம் போலாம், இந்த வேலையை முடிச்சுட்டு போலாம், அந்த வேலையை முடிச்சுட்டு போலாம். ஒண்ணு ஞாபகம் வைங்க, உலக விஷயமோ மார்க்க விஷயமோ எதையும் முழுமையாக முடித்துவிட்டு எல்லா பிரச்சனையும் முடித்துவிட்டு என் தீனுக்காக நான் நேரம் கொடுப்பேன் என்பது சாத்தியமே கிடையாது. ஏன்னா ஷைத்தானோட ஒரே டார்கெட் என்னன்னா, மனுஷனை கடைசி நிமிஷம் வரைக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி கபருக்குழியில மூடுற வரைக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவாரான்னு கூட தெரியாது. அவன் கண்ணை மூடுற வரைக்கும் உனக்கு இந்த வேலை அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லி சொல்லி அவனை பற்றி யோசிக்கவே நேரம் தராமல் வைத்திருப்பதுதான் ஷைத்தானுடைய டார்கெட்.
அதனால் அதே காரணங்களை நாம் சொல்வதை விட்டுவிட்டு யாருக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கின்றதோ நறுபாக்கியத்தின் வாய்ப்புகளாக பெற்றுக்கொண்டு நாம் கிளம்ப வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நாம் ஆரம்பத்திலே பயான் ஆரம்பத்திலே சொன்னதை போல நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே பொது சிந்தனை, சமூகம் சார்ந்த பொது சிந்தனை, ஈமானி சிந்தனை, சமூகத்தின் முன்னேற்ற சிந்தனை, கல்வி முன்னேற்ற சிந்தனை, பொருளாதார முன்னேற்ற சிந்தனை, allah அப்படிப்பட்ட பொது சிந்தனை allah நமக்கு நசீபாக்குவானாக. வாழ்கின்ற காலமெல்லாம் மரணம் வரைக்கும் நாம் நம்முடைய ஈமானுக்காக, சமுதாயத்துடைய ஈமானுக்காக, சமுதாயத்துடைய ஈமானுடைய வளர்ச்சிக்காக, சமுதாயத்துடைய மற்ற எல்லா தரப்பு சார்ந்து கிளை சார்ந்து நல்ல காரியங்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபடக்கூடிய அழகான வாய்ப்பை allah நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நசீபாக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.